Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா முட்டை பிரியாணி எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் குக்கரில் தான் முட்டை பிரியாணி பண்ண போகிறேன். எப்படி உதிரி உதிரியாக அடிப்பிடிக்காமல் பண்ணலான்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம முட்டையை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். முட்டை பொரிக்கிறதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறமா நான் ஒரு நாலு முட்டையை வேக வச்சு தோடு எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு நாலு பக்கமும் கீறி வச்சுருக்கேன். அதை நம்ம இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் அதை இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருங்க. அப்புறமா பிரியாணி பண்ணுறதுக்கு தேவையான ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் அதில் ஒரு பிரியாணி இலை, அப்புறமா ஒரு சின்ன துண்டு பட்டை, அப்புறமா ஒரு ஸ்டார், அப்புறமா ஒரு அன்னாச்சி பூ, அப்புறமா அஞ்சு கிராம்பு, அப்புறமா மூணு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயத்தை தோல் உரித்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா ஒரு பச்சை மிளகா வாஷ் பண்ணி ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினாதான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறமா கொஞ்சம் இஞ்சி பூண்டை நான் கல்லில் தட்டி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டை சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க, அதோட பச்சை வாசனை போகிறதுக்காக. அப்புறமா கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்புறமா ஒரு தக்காளி பழத்தை வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா என் ஒரு கை அளவுக்கு புதினா கொத்தமல்லியை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி புதினா நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடியில் ஒட்டி இருக்கிற இஞ்சி பூண்டெல்லாம் வெளியே வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நம்ம ஊற்றிருக்க எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வரட்டும். இந்த மாதிரி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நான் ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி வச்சு ரெண்டு கப் அரிசிக்கு மூணு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்புறமா ரெண்டு கப் பாஸ்மதி அரிசியை நான் ரெண்டு தண்ணி விட்டு நல்லா அலசி வச்சுருக்கேன். அதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு அரை சைஸ் எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கிறேன்.
இந்த சமயத்தில் உப்பு செக் பண்ணி பாருங்கள். எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது. ஸோ நான் இந்த சமயத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உப்பு கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பிரியாணி ரெடியாக வரும்போது உப்பு கரெக்டாக இருக்கும். நான் முட்டை பொரித்து மிச்சம் உள்ள எண்ணெயே நான் உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். அரிசி உடையாத மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஊற்றிருக்க தண்ணியெல்லாம் வற்றி காவாசி தண்ணி இருக்கிற சமயத்தில் நம்ம பொரித்து வச்சுருக்க அந்த நாலு முட்டையும் உள்ளே சேர்த்து க்ளோஸ் பண்ணி விசில் போட்டு ஒரு விசில் விட்டுக்கலாம். தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சு க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் விட்டுக்கோங்க. ஒரு விசில் வந்து ப்ரெஷர் எல்லாம் அடங்கிட்டு இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், உதிரி உதிரியாக எப்படி வெந்திருக்கு பாருங்கள். நான் அடியில் கிளறி காட்டுறேன், அடி பிடிக்கவே இல்லை. அவ்வளோதாங்க, ருசியான முட்டை பிரியாணி ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்ச் பேக் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவ்வளோதாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.